வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்னைக்கு எங்களுடைய விரத சாப்பாடு தான் வந்து பார்க்க போகிறீங்க. இன்னைக்கு நாங்கள் வந்து என்ன செய்ய போகிறோன்னா, கொண்டக்கடலை மாங்காய் வத்தல் சேர்த்து வத்த குழம்பு, அப்புறம் கேரட் பீன்ஸ் பொரியல், இதெல்லாம் தான் செய்ய போகிறோம். வாங்க இப்போ எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி வந்து எங்களோட மதிய வேலையை தான் பார்க்க போகிறீங்க. சாப்பாடு பார்த்திங்கன்னா நேரமே சாப்பாடு வச்சு சாப்பாடு வடித்து அண்ணாத்தி வச்சுட்டோம். இப்போ வந்து வத்த குழம்பு தான் செய்ய போகிறோம். கொண்டக்கடலை மாங்காய் வத்தை இது ரெண்டையும் வச்சு வத்த குழம்பு செய்ய போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா கேரட்டு பீன்ஸு வந்து பொரியலுக்கு வந்து வெட்டி வச்சுருக்குறோம். கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, பூண்டு, வரமிளகாய் இது வந்து பொரியலுக்கு. வெங்காயம் பச்சை மிளகாவும் வெட்டி வச்சுருக்குறோம். இது வந்து புளித்தண்ணி கரைச்சி வடிகட்டி அதில் வந்து குழம்பு தூளும் சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, வெந்தயம், கொண்டக்கடலை வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறோம். மாங்காய் வத்தை வந்து நல்லா வெந்நீரில் ஊற வச்சுருக்கிறேன். முன்னாடி வந்து வத்த குழம்பு வச்சிடலாம்.
இந்த மாங்காய் வந்து நம்ம வீட்டிலே போட்டது ஏக்கா.
ஆமாம் ஆமாம், இந்த மாங்காய் வத்தை வந்து நாங்கள் வீட்டிலையே போட்டோம். நம்ம அந்த மாதிரி வீட்டில் போட்டு காய் எப்போல்லாம் நம்மளுக்கு காய் இல்லையோ அப்போ வந்து ரெண்டு மாங்காய் வத்தையை போட்டு வெங்காயம் பூண்டு உரிச்சு போட்டு வச்சோம்னா குழம்பு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த மாங்காய் வந்து எங்கள் மாமா தான் வந்து சூப்பராக போடுவாங்க. வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா மாங்காய் வாங்கி இந்த மாங்காய் வத்தல் வந்து எங்கள் மாமா போட்டுருவாங்க. மாமி வந்து பார்த்தீங்கன்னா சும்மா உட்காந்துக்கிறது என்னவோ மாதிரி வருது, ஏதாவது ஒரு வேலை சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் மாமியை வந்து நாங்கள் தேங்காய் துருவி கொடுக்க சொல்லியிருக்கிறோம். மாமா மாமி வந்து திருவிட்டு இருக்காங்க.
பீன்ஸ் பொரியலுக்கும் வத்த குழம்புக்கும் இப்போ தேங்காய் துருவிக்கிட்டு இருக்கிறேன்.
காய்கறியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காய்கறி கொஞ்சம் வந்து இல்லை வீட்டில், அதனால் அத்தா வந்து காலைல வாங்கிட்டு வந்தாங்க. இப்போ இந்த சமையல் வேலையை வந்து முடிச்சுட்டு இந்த காயெல்லாம் இப்போ நாங்கள் வந்து எடுத்து வைக்கணும்.
சட்டி நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம் தாளிக்கிறதுக்கு. வத்த குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு இருக்கு. இது கூட வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு நாலஞ்சு வரமிளகாய். டெய்லி வந்து வெந்ததுக்கு வந்து நம்ம சாம்பாரே சாப்பிட முடியாது. அதுக்கு வந்து நம்ம கவுச்சி இல்லாமல் இந்த மாதிரி வத்த குழம்பு, புளிக்குழம்பு இந்த மாதிரி கூட நம்ம தனித்தனியாக வச்சுக்கலாம். நேற்று வந்து சாம்பார் வச்சோம். இன்னைக்கு நேற்று என்ன வெண்டைக்காய் குழம்பா?
வெண்டைக்காய் புளி குழம்பு.
நேற்று வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு, இன்னைக்கு வந்து மாங்காவும் கொண்டக்கடலையும் வச்சு குழம்பு செய்கிறோம். வந்து நேற்றியே வத்த குழம்பு கேட்டாங்க. நேற்று கொஞ்சம் லேட்டாக உணத்துனால வெண்டைக்காய் குழம்பு வச்சுட்டோம். இன்னைக்கு தான் வத்த குழம்பு செய்கிறோம். பாருங்க, எல்லாமே நல்லா பொரிஞ்சிடுச்சு. இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
வாழை இலையில என்ன தேங்காய் துருவுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. நாங்கள் இந்த மாதிரி விரதத்தோளுக்கு, பொங்கலுக்கு, இந்த மாதிரி நல்ல நாள் பெரிய நாளுக்கெல்லாம் இந்த மாதிரி இலையில தான் நாங்கள் வந்து அதிகமாக வந்து தேங்காய் துருவிக்குவோம். அதனால நான் இன்றைக்கும் துருவி இருக்கிறேன் தேங்காய்.
எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூட பூண்டை சேர்த்து வதக்கிக்கலாம்.
அமலா எங்கன்னு நினைக்காதீங்க. அமலா வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஈவினிங் சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிடுச்சு மன்னார்குடிக்கு. ஏன்னா அங்கேயும் வந்து சாமி கும்பிடாம இருக்கக்கூடாது, அதனால அங்கேயும் போய் விரதம் முடிச்சு சாமி கும்பிடணும் அப்படிங்கிறதுனால போயிருக்குது. நாளைக்கு வந்துருங்க. இப்போ நாங்கள் மூணு பேரும் தான் வந்து சமைக்கிறோம்.
பூண்டு நல்லா எண்ணெயிலே வதங்கிடுச்சு. இது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். வத்த குழம்புக்கெல்லாம் வெங்காயம் வந்து கொஞ்சம் பெருசாக வெட்டி போட்டிங்கன்னா அது வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். எண்ணெயிலே வதக்கிட்டு நம்ம வந்து குழம்பு செய்கிறப்போ வெங்காயம் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஏற்கனவே வந்து குழம்பு கரைச்சி வச்சிருக்கிறதுல உப்பு சேர்த்துட்டேன். இருந்தாலும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயத்துக்கு அளவாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்குறேன். நேற்று வெண்டைக்காய் குழம்பு வச்சேன். அதில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக உப்பே சேர்க்கலை. ஏன்னா வந்து நம்ம விரதமாக இருந்து சமைக்கிறதுனால எதுலேயுமே நம்ம வந்து உப்பெல்லாம் எதுவுமே பார்க்க முடியாது. சும்மா ஒரு அளவாக குத்து மதிப்பாக தான் போடணும். அதனால நேற்று பார்த்தீங்கன்னா நான் உப்பே சேர்க்காமலே வெண்டைக்காய் குழம்பு வச்சுட்டு எல்லாரும் சாப்பிட்றப்போ உப்பு இல்லை உப்பு இல்லைன்னாங்க. நான் சொன்னேன், சாமிக்கு செய்கிறப்ப எதையுமே நம்ம வந்து டேஸ்ட்டு பார்க்க முடியாது, எச்சி பண்ணாமல் செய்கிறதுனால நான் மறந்துட்டேன் உப்பே போடலை அப்படின்னு. அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்றப்ப உப்பு போட்டோம். என்னதான் நம்ம வந்து சாப்பிட்றப்ப அந்த குழம்புல உப்பு போட்டாலும் நம்ம ஃபஸ்ட்டு டைம் உப்பு போடுறதுக்கு வந்து ஈடாகாது, டேஸ்ட்டு கொடுக்காது. நம்ம உப்பு போட்டாலும் அந்த காயில் வந்து உப்பே உரைக்காது. அதனால வந்து மறக்காம விரதத்துக்கெல்லாம் சமைக்கிறப்ப வந்து அளவா உப்பு சேர்த்துக்குங்க.
ஆனால் எங்களை யாரும் எதுவும் திட்டலை. ஏன்னா எங்களை திட்டக்கூடாது. எல்லாரும் வந்து உப்பை போட்டு ம திரும்ப சாப்பிட்டுக்கிட்டாங்க கம்முன்னு.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி வந்து வத்த குழம்புக்கெல்லாம் ரொம்ப குறைவாக வதக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி பெருசாக வெட்டி போட்டுக்கலாம், சும்மா லைட்டாக வதக்குனா போதும். வேறு வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து கொண்டைக்கடலை கழுவிட்டு வச்சுருக்கிறோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூடயே மாங்காய் வத்தை சேர்த்துக்கலாம். மாங்காய் வத்தை வந்து எப்பொழுதுமே வெந்நீரில் அலசிடுங்க. ஏன்னா அதில் வந்து மண்ணெல்லாம் நிறைய படிஞ்சிருக்கும். நம்ம வெந்நீரில் அலசுறப்ப அந்த மண்ணெல்லாம் போயிடும். வெந்நீரில் அலசிட்டு பச்சை தண்ணியில் ஒரு ரெண்டு டைம் அலசிட்டு எடுத்து வச்சிருக்கிறப்ப இந்த மாங்காய் வத்தையும் சேர்த்துக்கலாம். இந்த மாங்காய் வத்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா கரையாது, அதனால நம்ம ஃபஸ்ட்டே சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். வத்த குழம்புக்கு தேவையான அளவு புளி எடுத்து நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சிருக்கிறேன். இது கூடயே வந்து வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு தூளும் சேர்த்து நல்லா கலந்துட்டேன். இப்போ வந்து இதை வந்து தாளிப்பு கூட சேர்த்துக்கலாம்.
வத்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். எங்களுக்கெல்லாம் வத்த குழம்பு கெட்டியாக இருந்தால் தான் பிடிக்கும். ஆனால் மாமாவுக்கு வந்து ரொம்ப கெட்டியாக இருந்தால் பேசுவாங்க. அதனால கொஞ்சம் தண்ணியாக தான் வைக்க போகிறேன். இந்த அடுப்பில் வந்து வத்த குழம்புக்கு வச்சுக்கிட்டு இருக்கு. இந்த அடுப்பில் வந்து கேரட்டு பீன்ஸு பொரியல் பண்ண போகிறேன்.
நாங்கள் ஒரு நாளைக்கு ஒரு பொரியல்.
ஆமாம், நேற்று என்ன பொரியல் செஞ்சோம்?
நேற்று முட்டைகோஸ் கேரட் பொரியல், இன்னைக்கு பீன்ஸ் கேரட் பொரியல், முந்தா நாள் வந்து புடலங்காய் பொரியல் செஞ்சோம்.
முட்டைகோஸ் பொரியல். ஆமாம் ஆமாம். எண்ணெய் சட்டி வந்து நம்ம சாமிக்கெல்லாம் சமைக்கிறதுனால கொஞ்சம் பெரிய சட்டியே எடுத்துட்டோம். இந்த சட்டியிலே வந்து காய் அதிகமாக வதக்கணும்னாக்கா, காய் கம்மியாக உள்ள காய் வதக்கினாலும் தாராளமாக வதக்கிறது ஈஸியாக இருக்கும். அதனால் இப்போ இந்த சட்டியே எடுத்துக்கிட்டேன்.
நல்லா பெரிய எண்ணெய் சட்டியாக வாங்கிட்டோம் பாருங்க.
எண்ணெய் சட்டி நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம் தாளிக்கிறதுக்கு. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய் இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட கேரட்டு பீன்ஸ் இது ரெண்டையும் கட் பண்ணி நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுடலாம். பாருங்க, தண்ணி ஏற்கனவே வந்து இந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. இதில் வந்து தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை, இந்த தண்ணியிலேயே வெந்துடும். இப்போ நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறம் காமிக்கிறேன். சாப்பாடு வந்து கம்மியாக தான் வடிச்சிருக்கேன். ஆனால் சாப்பாடு பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டது போக மீதி ரெண்டு பேருக்கும் இதில் சாப்பாடு இருக்கும். இது வந்து நாங்கள் அதிகமாக சாப்பிட்றது வந்து காய் தான் அதிகமாக சாப்பிடுவோம். அதனால வந்து காய்க்கு மட்டும் பெரிய எண்ணெய் சட்டியாக வச்சுருக்கிற பாருங்க வதக்கிறதுக்கு.
அதுவும் எங்களுக்கு ஒரு வேளை தான் சாப்பாடு, அதனால தான் சின்ன பானையில் வந்து வடிச்சிருக்கிறோம். இதுவே வந்து கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், பாருங்க, வத்த குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ திறந்தே வச்சிடலாம். நல்லா குழம்பு கொதிக்கட்டும். இப்போ என்ன மாங்காய் வத்தையும் வெங்காயத்தோட வாசமே கும்முன்னு இருக்குது. இந்த அடுப்பில் வந்து பொரியல் ரெடி ஆகிட்டு இருக்கு. பொரியலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காய் வந்து ஒரு முக்கால் வேக்காடு வந்துட்டு இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. வாங்க, கேரட்டு பீன்ஸ் எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இது கூட தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். நாங்கள் இன்றைக்கி வந்து மிளகாத்தூள் மஞ்சத்தூள்லாம் சேர்க்கல, பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துருக்குறேன் காரத்துக்கு. இது கூட வந்து கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்துக்கலாம்.
தேங்காய் பூ சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தேங்காய் பூ சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ வந்து சமையல் ரெடி ஆகிட்டு இருக்குது. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இட்லிக்கு வந்து மாவு அரைக்க போகிறோம். பாருங்க, கிரைண்டர்லேருந்து உளுந்து போட்டாச்சு.
நீங்கள் நினைப்பீங்க என்ன பெரிய கிரைண்டர் மேலே இருக்குது அப்படின்னு. கீழே வந்து எலி தொல்லை தாங்க முடியலை, ஒயரை வந்து கட் ஆகிடுது.
ஆமாம்,
அதனால மேலே தூக்கி வச்சுருக்குறோம்.
இது வந்து காலையிலே பார்த்தீங்கன்னா அரிசி உளுந்தெல்லாம் ஊற போட்டுட்டோம். இப்போ சமைச்சிக்கிட்டே வந்து மாவு வந்து அரைக்க போகிறோம்.
போட்டுவிடவா?
ஆ போடுங்கக்கா.
கேரட்டு பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நானும் வந்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வச்சுட்டேன். நானே வந்து வீடியோ எடுக்கிறதுனால அதெல்லாம் வந்து எடுக்க முடியலை. பாருங்கள், காயெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டேன். இன்னும் கருவேப்பிலை கொத்தமல்லி தழை மட்டும்தான் இருக்குது. இப்போ இதையும் வந்து தனித்தனியாக வந்து எடுத்து வைக்க போகிறேன்.
வத்த குழம்பு வந்து நல்லா கொதிச்சு ஆடை படந்து வந்துடுச்சு. இது கூட அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இது கூட வந்து லாஸ்ட்டாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கிட்டா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்கள், சூப்பரான வத்த குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்பயே வந்து அப்படியே வாசம் மூக்க தொலைக்குது.
ஆமாம், இது கூட மாங்காய் வத்த சேர்த்துருக்குறோம்ல, அதெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வத்த குழம்பு. இதை வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கூட வச்சுருந்து சாப்பிட்லாம். நீங்கள் வந்து தேங்காய் சேர்க்காம இருந்தீங்கன்னா ஒரு மூணு நாளைக்கு வச்சுருந்து சாப்பிட்லாம். தேங்காய் சேர்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு வந்து சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக.
ஆமாக்கா, அந்த வத்த குழம்பை இப்போ சாப்பிட்றத விட பழசு ஆக ஆக அந்த சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம். ம் ஆனால் இப்போதைக்கு நாங்கள் வந்து பழைய குழம்புலாம் சாப்பிட முடியாது, விரதமாக இருக்கிறதுனால. அந்த மத்தியானம் சமைக்கிறோமா, அந்த மத்தியானம் சாப்பிட்றதோட சரி, அதை வந்து திரும்ப நைட்டுக்கு சாப்பிட மாட்டோம். நைட்டுக்கு ஏதாச்சும் டிஃபன் பண்ணி. சூடான வெள்ளை சாதம் ரெடி ஆயிடுச்சு. வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பீன்ஸ் கேரட் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. இதான் இன்றைக்கி எங்களோட மதிய வேலை. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
அக்கா சொன்னது மாதிரியே கண்டிப்பாக வந்து செஞ்சுருங்க.